வணக்கம். இன்று உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நம்மளோட சேனலில் நிறைய நல்ல விஷயங்களை பற்றி பார்த்துட்டு வரோம். ஆன்மீக தகவல்கள் பற்றியும் பார்த்து கொண்டு வருகிறோம். குழந்தைகள் வளர்ப்பு பற்றியும் பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வகையில் இன்று நாம் தெரிந்து கொள்ளப் போவது கையின் பலன்களை பற்றியும் விரலின் பலன்களை பற்றியும் தெரிந்து கொள்ளலாம். கைரேகை சாஸ்திரத்தை பற்றியும் தெரிந்து கொண்டு வருகிறோம். ஜாதகம் என்பது ஒரு மனிதன் பிறந்த நேரத்தை வைத்து, வருடத்தை வைத்து, மாதத்தை வைத்து, தேதியை வைத்து, நேரத்தை வைத்து கணக்கிடக்கூடியதாக இருக்கிறது. அதே போன்றுதான் எண் கணிதமும் ஏறக்குறைய அப்படித்தான் இருக்கும். அதே மாதிரி கைரேகை அப்படின்றது ஒருவருடைய வாழ்க்கையின் பலன்களை பற்றி தெரியப்படுத்தக்கூடியதாகவே திகழ்கிறது. இதை வைத்து ஒரு மனிதனை ஆழமாக கணித்துவிட முடியும். நாடி ஜோதிடம் என்பது இன்றளவிலும் பிரபலமாக விளங்கக்கூடியதாகவே இருக்கிறது. நாடி பார்த்து பலன் சொல்பவர்களும் அதிகம் பேர் இருக்கிறார்கள். நாடிகளில் பல நாடிகள் உண்டு. வஜ்ய நாடி, கௌஷிக நாடி, அகஸ்திய நாடி என்று பல வகை நாடிகள் உள்ளது. இது தஞ்சை மாவட்டத்தில் வைத்தீஸ்வரன் கோயிலில் பிரபலமாக சொல்லக்கூடியதாகவும் இருந்து வருகிறது. நமது வலது கையில் கட்ட விரலில் உள்ள முதல் அங்குலஸ்தியை வைத்து இது கணக்கிடப்படுகிறது. இப்படி கணக்கிடும் பொழுது நமக்கு தெரியாமல் நமது பிறந்த நாள், பிறந்த நேரம், வருடம் தெரியாமல் இருந்தாலும் இதை வைத்தே கூறக்கூடிய கைரேகை நிபுணர்களும் ஜோதிடர்களும் இருந்துதான் வருகிறார்கள். இவ்வளவு உயர்வான கலையான கைரேகை சாஸ்திரத்தையும் பற்றி நாம் இப்பொழுது தெரிந்து கொள்ளலாம். கைவிரல் ரேகை பற்றி தெரிந்து கொள்வதற்கு முன்னால் முதலில் கைகளின் அமைப்பை பற்றி நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். கைகளின் அமைப்பு எப்படி இருக்கும், அதற்கேற்ற குணங்கள் என்ன அப்படின்றத பற்றி இந்த பதிவில் தெரிந்து கொள்ளலாம். கைகளின் அமைப்பிற்கு ஏற்றபடி அவர்களின் குண நலன்களை பற்றியும் தெரிவிக்கிறார்கள். கைகளின் அமைப்புகளில் பல்வேறு நிலைகளில் உள்ளன. ஒவ்வொருவர் கையும் ஒவ்வொரு அமைப்பில் இருக்கக்கூடியதாக இருக்கும். இப்பொழுது கைகளின் அமைப்பை பற்றியும் அதன் வகைகளை பற்றியும் முதலில் நாம் தெரிந்து கொள்ளலாம். கைகளில் மொத்தம் 7 வகை கைகள் உள்ளன. அதாவது துவக்க கால கைகள், சதுர கைகள், தத்துவ கைகள், துடிப்பு கைகள், சிற்ப கைகள், கலப்பு கைகள், மனோதத்துவ கைகள். மனிதர்களின் கைகளின் அமைப்பு மேற்கொண்ட 7 வகைகளில் உள்ளதாக தெரிவிக்கிறார்கள்.
நாம் கைரேகை பார்க்கும் பொழுது இந்த கைரேகையில் எந்த அளவை சேர்ந்தது, எந்த வகை கைரேகையை சேர்ந்தது முதலில் தெரிந்து கொள்ள வேண்டும். இங்குள்ள கைரேகையில் எந்த கைரேகை அப்படின்றத நம்ம முதல்ல தெரிந்து கொள்ள வேண்டும். கைரேகை பார்க்கும் பொழுது அவர்களின் கைரேகை கலப்பு கைகளா, மனோதத்துவ கைகளா, சிற்ப கைகளா, துடுப்ப கைகளா, தத்துவ கைகளா அப்படின்றத தெரிந்து கொள்ள வேண்டும். இப்பொழுது கைகளின் வகைகள் 7 அப்படின்றத பற்றி தெரிந்து கொண்டோம். அந்த 7 வகைகளில் முதலில் சொல்லப்படுவது ஆரம்ப நில கைகள். இந்த வகை கைகள் எப்படி இருக்கும் அப்படின்றத பற்றி தெரிந்து கொள்ளலாம். இந்த வகை கைகள் வேறு சில பெயர்களிலும் அழைக்கப்பட்டு வருகிறது. அவை சாதாரணமான கைகள் என்றும் சாமானிய கைகள் அப்படின்னும் தெரியப்படுத்துகிறார்கள். தடித்த கைகள், அடிப்படை கைகள் என்ற பெயர்களால் ஆரம்பிக்கப்படக்கூடியதாக இருக்கிறது. இவர்களின் கை அமைப்புகள் எப்படி இருக்கும் அப்படின்றத பற்றி தெரிந்து கொள்ளலாம். இந்த வகையான கைகள் தடித்து இருக்கக்கூடியதாகவே இருக்கும். பார்வைக்கு இவர்களின் கைகள் குட்டையாக இருக்கக்கூடியதாக இருக்கிறது. இந்த கையில் உள்ள விரல்கள் எளிதில் வளையாமல் இருக்கக்கூடியதாக இருக்கும். அவர்களின் கைகள் மரக்கட்டை போல் விரைத்து நிற்கக்கூடியதாகவும் இருக்கும். இந்த கைகளில் உள்ள உள்ளங்கைகள் மெதுவாக இருக்கக்கூடியதாகவும் இருக்கும். மிகவும் சாஃப்டாகவும் மிருதுவாகவும் இருக்கும். இதில் ரேகைகள் குறைவாக இருக்கக்கூடியதாக இருக்கும். அழுத்தமாக பதிந்திருக்கக்கூடியதாகவும் இருக்கும். குறைவான ரேகைகள் இருந்தாலும் அந்த ரேகைகள் அழுத்தமாக பதிந்திருக்கக்கூடியதாக இருக்கும். விரல்கள் புடைத்து முடிச்சு போட்டது போல் இருக்கக்கூடியதாகவும் இருக்கும். ஒரு விரலுக்கும் மற்றொரு விரலுக்கும் அதிகமான இடைவெளிகள் இருக்கக்கூடியதாகவே இருக்கும். அதாவது கைகள் அப்படின்றது 7 நிலையில் இருக்கும் அப்படின்றத பற்றி தெரிந்து கொண்டோம். அந்த 7 கைகளில் ஆரம்ப நிலை கைகள் அப்படின்றது எப்படி இருக்கும்னா, ஒரு விரலுக்கும் மற்றொரு விரலுக்கும் இடையில் இடைவெளிகள் அதிகமாகவே இருக்கும் என்று தெரியப்படுத்துகிறார்கள். அந்த விரல்கள் பெரியதாகவும் முடிச்சு போட்ட மாதிரியும் பெரிய பெரிய விரல்களாகவும் இருக்கக்கூடியதாகவே இருக்கும். ஆனால் இவர்களின் உள்ளங்கை மட்டும் மிருதுவாக இருக்கக்கூடியதாக இருக்கும். இப்படிப்பட்ட கைகள் உடையவர்களின் குணநலன்கள் எப்படி இருக்கும் என்பதை பற்றி நாம் தெரிந்து கொள்ளலாம். இவர்கள் எப்பொழுதும் தன்னலம் மிக்கவர்களாகவே இருப்பார்கள். எப்பொழுதும் அவர்களின் சுய நலத்தை அதிகம் பேணி காக்கக்கூடியவர்களாகவே திகழ்வார்கள். கொஞ்சம் கூட செய் நன்றி அப்படின்றது இவர்களிடம் அதிகமாக இருக்காத ஒரு விஷயமாக இருக்கும்.
எப்பொழுதும் இவர்கள் மிருகத்திடம் கூட இவர்களை கூற முடியும். இவர்களை மனித மிருகம் என்றே சொல்லலாம். தற்கால நாகரீக பழக்க வழக்கங்களில் நம்பிக்கை கொஞ்சம் கூட இல்லாதவர்களாகவே இவர்கள் திகழ்வார்கள். பெரியவர்களை இவர்கள் சுத்தமாக மதிக்க மாட்டார்கள். மதிப்பது போல் நடிக்கக்கூடியவர்களாகவே இவர்கள் இருப்பார்கள். இவர்கள் பிறரைப் போல உழைத்து வாழ வேண்டும் என்கின்ற ஆசையோ லட்சியமோ இல்லாதவர்களாக இருப்பார்கள். மற்றவர்களிடமிருந்து பிடுங்கி சாப்பிடக்கூடியவர்களாகவே இருப்பார்கள். உண்ண உறங்க சுக வாழ்விற்கு இவர்கள் மட்டும் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்களாகவே இருப்பார்கள். சோம்பேறித்தனத்தை கொண்டவர்களாகவும் இவர்கள் இருப்பார்கள். இவர்கள் பெரும்பாலும் மது பிரியர்களாகவே இருப்பார்கள். கடவுளுக்கு பயந்து வாழக்கூடியவர்களாக இருக்கக்கூடியவர்களாக இருந்தாலும் மற்றவர்களை அதிகமாக பழி வாங்க வேண்டும் என்கின்ற எண்ணம் இவர்களுக்கு இயல்பாகவே இருந்து வரும். இவர்கள் பெரும்பாலும் சமுதாயத்தின் அடிமட்ட வேலை செய்பவர்களாகவே இருப்பார்கள். இவர்கள் எப்பொழுதும் அடிமட்ட வேலை செய்து ஜீவனம் செய்யக்கூடியவர்களாகவே திகழ்வார்கள். இன்று துவக்க கால கைகள், ஆரம்ப கால கைகள், அதாவது 7 வகை கைகளை பற்றி நாம் தெரிவித்திருந்தோம். அப்படிப்பட்ட கைகளில் இன்று நாம் தெரிந்து கொண்டது தடித்த கைகள், அடிப்படை கைகள், சாமானிய கைகள், சாதாரணமான கைகள். இவை எல்லாவற்றையும் பற்றி மொத்தமாக சொல்லக்கூடியதுதான் ஆரம்ப நில கைகள். அந்த கைகள் எப்படி இருக்கும் அப்படின்றத பற்றி திரும்பவும் நாம் சொல்லலாம். உள்ளங்கை மட்டும் அவர்களுக்கு மிருதுவாக இருக்கும். இவர்களுக்கு ரேகைகள் மிகவும் குறைவாகவே இருக்கும். விரல்கள் புடைத்து முடிச்சு போட்டது போல் இருக்கக்கூடியதாக இருக்கும். விரலுக்கு இடையில் அதிகமான இடைவெளிகள் இருக்கும். இப்படிப்பட்ட கைகள் உடையவர்கள் எப்படி இருப்பார்கள் அப்படின்றத பற்றி இந்த பதிவில் தெரிந்து கொண்டோம். அவர்களின் குணநலன்களை பற்றி தெரிந்து கொண்டோம். அவர்கள் மனித மிருகம் என்றும் சோம்பேறிகள் என்றும் மற்றவர்களை பற்றி அறியாதவர்கள் அப்படின்றத பற்றியும் தெரிந்து கொண்டோம். மற்றவர்களை பற்றி எப்பொழுதும் அன்பும் அக்கறையும் இல்லாத நபராக திகழ்வார்கள் அப்படின்றத பற்றி தெரிந்து கொண்டோம். நாளை வேறொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.